அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் இந்த வேளையில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் புத்தியும் சக்தியும் ஒன்றிணையும் தருணமாக அமைந்திருப்பதால் இந்த வேளையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் இனி தொட்ட காரியம் அனைத்தும் துள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் வித்யாகாரகரான புதனும் சக்தியின் ரூபமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் சிறப்பாக செய்து முடிப்பதோடு பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கிறார். ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் மறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடன் வித்யாகரகரான புதனும் இணைகிறாருங்க. பொதுவாக எந்த ஒரு கிரகமும் மிக வலுவாக அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அஷ்டமத்தில் அவர் வலுவாக வீற்றிருப்பது நிச்சயம் சாதகமற்ற ஒரு சூழலாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் மிக விரைவில் அவர் ஒன்பதில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். எனவே அதற்கு முன்னதாக இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க மங்களகரகரான செவ்வாய். செவ்வாய் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட இந்த வேளையில் சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல பணிகளில் தடை தாமதங்கள் இல்லாமல் சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கும். செவ்வாய் கொடுக்கக்கூடிய ஆற்றல் வீரம் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்ததாக அமையக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே வேளையில் வித்யா கரகரான புதன் எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் விவேகமும் வீரமும் ஒன்றிணையும் தருணமாக மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. ஏனென்றால் வித்யாகரகரான புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்தவையாக அமைவதோடு மட்டுமல்லாது அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் போன்ற அனைத்தையும் விரைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியவராக இருப்பவர்தான் வித்யா கரகரான புதன். அவர் இந்த வேளையில் அஷ்டமத்தில் செவ்வாயுடன் இணைந்து மறைகிறாருங்க. ராசிக்கு நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ராசியின் நீச்ச அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் மறைவதன் காரணமாக மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருவின் பார்வையில் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே உறுதியாகவே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சில நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபொடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் மிகவும் வலுவாக அஷ்டமத்தில் மறையக்கூடிய புதனின் அமைப்பால் உண்டு. உணர்ச்சி வசத்திற்கு மட்டும் இடம் கொடாமல் சற்று நிதானமாக செயல்பட்டால் உறுதியாகவே மிக பெரிய அளவிலான காரியங்களை தடையில்லாமல் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வரும். எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமங்கள் என்று இருக்கக்கூடிய காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகரகரான புதனும் செவ்வாயும் அஷ்டமத்தில் மறைந்திருக்கக்கூடிய வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வை பதிவது மட்டுமல்லாது செவ்வாய் மற்றும் புதனை வலுவாக பார்ப்பதால் அஷ்டம தோஷங்களை நீக்குவதோடு பல சிறப்பான வாய்ப்புகளை இந்த வேளையில் பல்வேறு வகையான யோகத்தின் காரணமாக ராசியின் அதிபதியான குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். ஏனென்றால் குருவின் சுப பார்வை செவ்வாய் மற்றும் புதனின் மீது அபரிவிதமாக பதிவதால் இந்த இரு கிரகநிலைகளும் புனிதத்துவம் அடைவதோடு மட்டுமல்லாது அஷ்டம பாதிப்புகளை தவிர்த்து நன்மை நிறைவாக கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே இந்த வேளையில் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் தனலாபம் நிறைவாக கிடைக்கும். தொட்ட காரியம் அனைத்தும் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும் அற்புதமான வேளையாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. நீண்ட நாள் முயற்சி செய்து வெற்றியடையாத பல காரியங்களும் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அஷ்டமஸ்தானத்தில் மிக வலுவாக புதன் மற்றும் செவ்வாய் இணைந்தாலும் குருவின் சுப பார்வை கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் தனஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்க்கின்றன. குரு செவ்வாய் புதனை பார்க்கக்கூடிய வேளையில் செவ்வாயும் புதனும் இணைந்து செவ்வாயின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் மிகப்பெரிய அளவில் பூர்த்தியாகுவதோடு அஷ்டம பாதிப்புகள் குறையக்கூடிய தருணமாகவும் கொடுக்கல் வாங்கல் சிக்கல் போன்றவை கட்டுக்குள் இருக்கும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை உறுதியாகவே கட்டுக்குள் இருக்கும் அற்புதமான தருணமாக அமைவதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல் சிரமங்களை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல்நலனில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது மிக பெரிய அளவிலான சங்கடங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் பெரிய அளவுல தடையின்றி எளிதில் கைகூடும். மிக பெரிய அளவுல சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை புத்தியும் சக்தியும் ஒன்றிணைவதால் மிக சிறப்பாக கையாளுவதோடு வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான சிறப்பான தருணமாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் குடும்பத்தில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் கைகூடுவதோடு மட்டுமல்லாது எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் பற்றாக்குறை என்று இருந்த சூழ்நிலையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைப்பதோடு உங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தியவர்கள் முன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து காட்டக்கூடிய சிறப்பான வேலையாகவும் இந்த தருணம் அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக, நுட்பமாக, நுணுக்கமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முயற்சியில் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே தேடி வரும் அற்புதமான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது புத்தியும் சக்தியும் அஷ்டமத்தில் இணைந்திருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிறைந்த வளர்ச்சியும் தனலாபமும் உறுதியாகவே பெண்மணிகளை தேடி வருகிறது. எனவே குடும்ப பொறுப்பேற்று நிர்வகிக்கும் கூடிய பெண்மணிகளுக்கு பல விரயங்கள் கட்டுக்குள் வருவதோடு மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது புதன்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள், சிக்கல், சிரமங்கள் விலகும். அஷ்டம பாதிப்புகள் விலகுவதோடு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் கிடைக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரும்.